நம்ம பார்க்க போகிற அந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடுகளுக்கு அடுத்தலாம் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட்டு, 5.5 சென்ட்டு வடக்கு பார்த்த பிளாட்டு. நல்ல மெயினான ஒரு ஏரியா, டெவலப் ஆகிட்டு ஏரியா. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கரெக்டாக 1 கிலோமீட்டர் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலப்பா ரோடு சொல்லுவாங்க, இல்லை பிஸியான ரோடு. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிகள்லாம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து நல்லா ரிச்சான ஏரியாக்கள் தான் இருக்குது. இந்த வீடுகளுக்கு அப்படியே பின்னால் அந்த ஒரு வெள்ளக்கால் வீடு தெரியுது பாருங்க, கடாய் வீடுமா, அந்த வீட்டுக்கு அப்படியே பின்னால் தான் நம்ம வந்து ஒரு பிளாட்டை பார்க்க போகிறோம். வாங்க கையோட அந்த பிளாட்டை பார்த்துருவோம். 5.5 சென்ட்டு வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட் பண்ணலாம், துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம சொன்ன பிளாட் இதுதாங்க. இந்த பிளாட்டு தான். கல் இங்கே இருக்கு பாருங்க, இங்கேருந்து அப்படியே அந்த மரத்து வரைக்கும் வருதுங்க. 16 அடி வழி, 5.5 சென்ட்டு வடக்கு பார்த்து இருக்கு. 2 பிளாட்டாக நீங்கள் பிரித்து வீடு கட்டிக்கலாம். சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்கு. இந்த பிளாட்டுக்கு 20 அடி வழி ப்ராப்பர்ட்டி. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் மேலப்பா ரோட்டில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி செழிப்பாக இருக்கும். இந்த ஏரியாவில் தண்ணி ரொம்ப செழிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து இங்கே விசாரித்து பாருங்கள், ஒரு போர் போடுற ஆள்கிட்ட கேட்டு பாருங்கள், தண்ணி எவ்வளோ செழிப்பாக இருக்கும். தண்ணி செழிப்புங்கிறத தாண்டி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வாட்டர் ஃபில்டர் யூஸ் பண்ண வேண்டாம், அப்படியே குடிக்கலாம். டேரெக்டாக போர்லேருந்து எடுத்து குடிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஏரியாவில். நல்ல ஒரு அப்ரூவ்டு பிளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் ஒரு வாடகைக்கு வீடு கட்டி விட போகிறேன், 4-5 வீடு வாடகை கட்டி விட போகிறேன்னா பாவூர் சத்திரத்தில் அதிகமாக வாடகை கட்டி விட்டுக்கூடிய ஏரியா இந்த ஏரியா தான். இந்த ஏரியாவில் நீங்கள் இந்த பிளாட் எடுத்து கட்டி விடலாம். இடம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லிருந்து வருதுங்க. அந்த கல்லுலேருந்து அந்த பக்கம் மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் வந்துடுது, வேலி வரைக்கும் வந்துடுது. 2 பிளாட்டாக பிரிச்சுக்கலாம். 5.5 சென்ட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் வழி அந்த பக்கம் போகாதனால நம்ம வீட்டு முன்னே கார்டன் கூட போட்டுக்கலாம். அந்த வேலியோட அந்த பக்கம் வழி முடியுது, தோட்டத்துக்கு வந்து அந்த பக்கம் பாதை இருக்குது. இது 5.5 சென்ட்டு. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சௌரியமான ரேட்டில் தான் சொல்கிறோம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்மக்கிட்ட இடம் மட்டும் இல்லாமல் நிறைய வீடுகளும் நம்ம கையில் அவைலபிளாக இருக்குது. பாவூர்சத்திரம் சுற்றி 25 லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே வீடுகள் இருக்குது. உங்களுக்கு லோன் போட்டு நம்மளே கொடுத்துட்றோம். பாவூர்சத்திரம் மட்டும் இல்லை, தென்காசி நம்மக்கிட்ட வீடுகள் இருக்குது. தென்காசியில் ஸ்டார்டிங் ப்ரைஸு 45 லட்சத்துலேருந்து வீடுகள் நம்மக்கிட்ட மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. எந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, லோன் போட்டு தரது நம்ம பொறுப்பு. கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வாங்க நினைக்கிறவங்க கட்டாயம் நேரில் வாங்க.